திருப்பூரில் எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களின் கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டதால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்கள் வங்கியை முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தாராபுரம் சாலை புதூர் பிரிவு கிளை பாரத ஸ்டேட் வங்கியில் கணக்கு வைத்துள்ள நாற்பதற்கும் மேற்பட்டோரின் வங்கிக் கணக்கில் இருந்து ஒரே நேரத்தில் பத்தாயிரம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை பணம் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வங்கிக் கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டதற்கான குறுஞ்செய்தி வந்ததால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்கள் வங்கியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பணம் எடுக்கப்பட்டிருக்கலாம் என வங்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பணம் எதற்காக எடுக்கப்பட்டது என்று பதிலளிக்காமல் வங்கி அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாக வாடிக்கையாளர்கள் குற்றம் சாட்டினர்.
புதூர் பிரான்ச்சில் தான் அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன். நேற்று நைட்டு ஏழரை மணிக்கு வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா டெபிட் ஆயிடுச்சுங்க. டெபிட் ஆயிடுச்சு. என்ன அதுன்னு ஸ்டேட்மெண்ட்ல எடுத்து பார்த்தப்போ ஒன்றும் பேலன்ஸே காமிக்க மாட்டேதுங்க. இப்போ வந்து பத்து மணிக்கு காலையில் வந்தாங்க. பத்து மணிக்கு வந்து கேட்டால் என்ன ரீசன்னே சொல்ல மாட்டாங்க. டெபிட் ஆயிருக்குது, டெபிட் ஆயிருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. நான் விசாரிச்சு சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, அப்புறம் வா அப்புறம் தான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏன் கேட்டேன்னா ஒன்றுமே தெரியலைங்க, என்ன ரீசன்னு சொல்ல மாட்டாங்க. நான் இஎம்ஐ கட்ட வேண்டிய காசுங்க இன்னைக்கு செக் பவுன்சிங் ஆகி போச்சு. காலையில் பத்து மணிக்கு வந்து பன்னெண்டு மணி வரல நின்று இருக்கிறேங்க. கேட்டால் ரெண்டாயிரத்தி ஐம்பது வரல இப்படி தான் பிடிப்போம், அடுத்த மாதம் பிடிச்சாலும் வந்து இதில் வந்து நீங்கள் கேட்கறதுல வந்து சந்தேகம் இல்லை, என் வேலையை என்னை பார்க்க விடுங்க, நீங்கள் வந்து அப்புறமா வாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என் வேலைன்னா எந்த வேலைங்க? நாங்கள் எந்த வேலைக்கு வந்திருக்கோங்க? எங்களுக்கு பதில் சொல்லாமல் சொல்ல அவங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கரூர் மாவட்டத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் மதிய உணவு சாப்பிட்ட மாணவ மாணவிகள் வாந்தி எடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணராயபுரம் அருகே மேட்டு மகாதானபுரத்தில் செயல்பட்டு வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் மதிய உணவாக தக்காளி சாதம் பரிமாறப்பட்ட நிலையில் அதை சாப்பிட்ட பத்து மாணவ மாணவிகள் வாந்தி எடுத்துள்ளனர். இதையடுத்து அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தகவல் அறிந்து சென்ற மாணவர்களின் பெற்றோர் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திறனற்ற திமுக ஆட்சியில் பள்ளி மாணவர்களின் உயிரில் விளையாடும் பள்ளி கல்வித்துறைக்கு பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.